Super fast egg gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வடசட்டி வச்சு ஜீரகம், கடுகு, வெங்காயம், உப்பு இது எல்லாமே போட்டு நல்லா வணங்கணும். வணக்கிட்டு நறுக்கி வச்ச தக்காளியை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். அதில் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நமக்கு வந்து மசாலா பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை, வெங்காயம், பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு இதெல்லாமே வந்து அரைச்சி நம்ம பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல, இது மட்டுமே போதும். நல்லா வந்து அதை கிண்டி விட்டு நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருதா? இந்த பதத்தில் நமக்கு வந்து முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றுறோம். உடச்சி முட்டை குழம்பு இது. அதனால் உட முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு நான் அதை வந்து ரொம்பலாம் கிண்டலாம் கூடாது. அப்படியே லைட்டாக வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா முட்டையெல்லாம் நல்லா வெந்துடும். காலையில் எழுந்திரிச்சு அவசரமாக ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க இந்த குழம்பு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு சொல்லுங்கள்.